அண்ணா எவ்வளோண்ணா புரோட்டா?
புரோட்டா 4 புரோட்டா 30 ரூபாங்க. இந்த கடை வந்து இப்போ 13 வருஷமாக இதே இடத்துல தான் இருக்குது. நம்ம கடை பேர் அம்மன் மெஸ்ஸு. கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடையாப்பட்டி இபி ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க. வந்தீங்கன்னா சாரதி பங்க் இருக்கும். அங்கேருந்து கிராஸ் ஆகி இந்த சீலாங்கப்பட்டி போகிற வழியில் வந்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர்லேயே நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு. நம்மக்கிட்ட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். 4 பரோட்டா 30, 4 தோசை 30. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் காம்போவும் இருக்குது. ஒரு சிக்கன் வறுவல் ஒரு பிளேட்டு, 4 பரோட்டா 100 ரூபா.
100 ரூபா.
100 ரூபா. 2 பரோட்டா ஒரு முட்டை தோசை 40, 2 தோசை ஒரு முட்டை தோசை 40, முட்டை வீச்சு 25, முட்டை தோசை 25, ஒரு செட்டு தோசை 15, ஆம்லேட் 15, இந்த மாதிரி இந்த ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கோம்.
சரி, நீங்கள் ஒரு மகா பருப்பு உண்மையிலே பெரிய விஷயம் தானா?
இல்லை, அப்படி இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும், நமக்கும் நமக்கு லாபம் முக்கியம் இல்லை. இந்த கடையோட நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் வயிறார சாப்பிட்டு போனால் போதும். ஊர் விட்டு ஊர் வந்து வேலை செய்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அப்புறம் டிரைவருங்க நல்லா சாப்பாடு கிடைக்காதவங்க நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சா போதும். அதுக்காக மட்டுமே இது உருவாக்குனது. லாபம் இங்கே சொந்த ஆளுங்க யாருமே வச்சு பண்ணுறது, ஆள் சம்பளத்துக்கு யாரும் வச்சு பண்ணுறதில்ல. எல்லாமே சொந்த ஆளுங்க தான். அம்மா நான் 2 பேர் இருப்போம். அம்முன்னா அம்மா இங்கே இருப்பாங்க, இல்லை நான் இங்கே இருப்பேன். 2 பேர் யாராவது ஒருத்தர் இங்கே இருந்துகிட்டே தான் இருப்போம். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு இருக்கும், மட்டன் குழம்பு இருக்கும், சைவ குருமா இருக்கும். காலையில் கடை 8:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். காலையில் 8:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆனதுலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் கடை இருந்துகிட்டே இருக்கும். எப்போ வேணாலும் இருக்கும்.
சரி.